சுரங்க முறைகேடு வழக்குல jharkhand முதல்வர் ஹேமந்த் சோரன் அமலாக்கத்துறையால அதிரடியா கைது செய்யப்பட்டிருக்காரு. இதையடுத்து jharkhand புதிய முதல்வரா champaisoren தேர்வு செய்யப்பட்டிருக்க நிலையில அவர் யாரு, அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிற விவரங்கள் இப்போ வெளிவந்திருக்கு. jharkhand மாநில அரசியல்ல பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கு. அந்த மாநிலத்துல jharkhand முக்தி மோர்ச்சா மற்றும் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி ஆட்சி நடக்குது. jharkhand முக்தி மோர்ச்சா கட்சியோட தலைவரான ஹேமந்த் சோரன் முதல்வரா பொறுப்பு வகிச்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த நிலையில தான் ஹேமந்த் சோரன் கிட்ட நில சுரங்க முறைகேடு வழக்குல அமலாக்கத்துறை தீவிர விசாரணை நடத்தினாங்க. ஏற்கனவே இந்த வழக்குல அவர்கிட்ட பலமுறை அமலாக்கத்துறை விசாரிச்ச நிலையில ராஞ்சில உள்ள இல்லத்துல ஹேமந்த் சோரன் கிட்ட அமலாக்கத்துறை நேற்று தீவிரமா விசாரணை மேற்கொண்டாங்க. இந்த விசாரணையோட முடிவுல அவர் கைதும் செய்யப்பட்டாரு. இதையடுத்து jharkhand மாநிலத்தோட புதிய முதல்வரா champaisoren தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. முதல்வர் பதவிக்கு ஹேமந்த் சோரனுடைய மனைவி கல்பனா சோரனுடைய பெயர் முன்னிலையில இருந்தது. ஆனா எம்எல்ஏக்களுடைய ஆதரவுங்கிறது கல்பனா சோரனை விட சாம்பை சோரனுக்கு தான் அதிகமா இருந்தது. அதனால புதிய முதல்வரா champaisoren தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. மேலும் ஹேமந்த் சோரன் கைதாகி முதல்வர் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்க நிலையில champaisoren ஆளுநரை சந்திச்சு முதல்வர் பொறுப்பை ஏத்திருக்காரு. இப்ப முதல்வரா தேர்வாகி இருக்க champaisoren தற்போதைய ஹேமந்த் சோரன் அமைச்சரவையில போக்குவரத்து துறை அமைச்சரா செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இவரு சாராய்கேலா கார்சவான் அப்படிங்கிற மாவட்டத்துல ஜலின்கோட்டா கிராமத்தை சேர்ந்த சுலாம் சோரன் அப்படிங்கிற விவசாயியோட மூத்த மகன். இவர் தன்னுடைய தந்தையோட சேர்ந்து விவசாய பணிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. 10ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சாரு. இவருக்கு திருமணமாகி 4 மகன்கள் 3 மகள்கள் இருக்காங்க. 90 காலகட்டத்துல jharkhand புதிய மாநிலமா உருவாகணும் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி போராடின jharkhand இயக்கத்துல champaisoren Shibu சோரனோட இணைந்து தீவிரமா பங்கேற்றாரு. அவர் jharkhand புலி அப்படிங்கிற பெயரை பெற்றிருக்காரு. இதன் மூலமா அரசியலுக்குள்ள நுழைந்த champaisoren சரைகேலா அப்படிங்கிற தொகுதியில நடந்த இடைத்தேர்தல்ல சுயேட்சையா போட்டியிட்டு முதல் முறையா எம்எல்ஏ ஆனாரு. அதற்கு பிறகா jharkhand முக்தி மோர்ச்சா கட்சியில இணைந்தாரு. இவர் முந்தைய பாஜக கூட்டணி ஆட்சியிலையும் பல்வேறு துறை அமைச்சரா செயல்பட்டாரு. இப்போதைய காங்கிரஸ் jharkhand முக்தி மோர்ச்சா கூட்டணி ஆட்சியில போக்குவரத்து துறை அமைச்சரா பணியாற்றிக்கிட்டு இருக்காரு champaisoren.